திமுக கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த கோரிக்கைகள் எல்லாம் எடுபடாது.
காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு கேட்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு மதிமுக தலைவர் வைகோ பதிலளித்துள்ளார்.
பாடுபட்டீரோ அதே போல இப்பொழுதும் அதே உணர்வோடு இருப்பதால் தான் திருச்சிராப்பள்ளியிலிருந்து மதுரை வரை நூற்றி எண்பது கிலோமீட்டர் நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து மறுமலர்ச்சி திமுக சோர்ந்து விடவில்லை, அது முடங்காது, அது அடிபட்ட வேங்கை சீறி எழுவதைப் போல நிமிர்ந்து எழுந்து வீர நடை போடும். என் தோழர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். எங்கள் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஸ்பியர் ஹெட்டாக, ஒரு ஈட்டி முனையாக, பக்க அரணாக நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றாததுக்கு காரணம் மத்திய அரசு அளிக்கக்கூடிய நிதி வழங்கப்படவில்லை என்று சொல்லி கனிமொழி தன் கருத்தை பதிவு செஞ்சார். இதை பற்றி கனிமொழி மேடம்
யார்? கனிமொழி சகோதரி கனிமொழி கூறியதை நூற்றுக்கு நூறு நான் வழிமொழிகிறேன்.
ஆட்சியில் பங்கு
ஆட்சியில் வந்து திமுக கூட்டணியில் வந்து காங்கிரஸும் அதிமுக கூட்டணியில் bjp யும் ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இதை வந்து திராவிட கட்சிகள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
தனிப்பெரும்பான்மை பெற்று திமுக கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த கோரிக்கைகள் எல்லாம் எடுபடாது, ஏற்கப்படாது.
தனி மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால் சப்போஸ் தொங்கு சட்டசபை கிடைத்தால்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.